Welcome to G R N Diabetic Centre YouTube channel. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முறையான உணவு பழக்கம் மிக முக்கியம். அதே நேரம் அதிக செலவின்றி சர்க்கரை நோயாளிகள் தங்கள் உணவு முறையை மேற்கொள்ள முடியும். அதற்கான சில எளிய வழிமுறைகளை இங்கே காண்போம். கம்பு, கேழ்வரகு, திணை போன்ற சிறுதானியங்கள் குறைந்த glycemic index கொண்டவை. இவை இரத்த சர்க்கரையை மெதுவாக உயர்த்துவதோடு விலையும் குறைவாக கிடைக்கின்றன. சிறுதானியங்கள் அரிசிக்கு மாற்றாக நேரடியாக சமைத்து உண்ணக்கூடாது. இட்லி, தோசை மாவுக்கு அரிசியுடன் சேர்த்து ஆட்டி புளிக்க வைத்துக்கொண்டு இட்லி, தோசை செய்து சாப்பிடலாம். பச்சை பயறு, துவரம் பருப்பு, உளுந்து போன்றவை புரதச்சத்து நிறைந்தவை. தினமும் ஏதாவது ஒரு பருப்பு வகையை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். வெண்டைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், கீரை வகைகள் போன்ற பருவகால காய்கறிகளை தேர்வு செய்வது நல்லது. இவை குறைந்த விலையில் கிடைப்பதோடு நார்ச்சத்து நிறைந்தவை. எல்லா பழங்களையும் சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட முடியாது. ஆப்பிள், பப்பாளி, நெல்லிக்காய் போன்ற குறைந்த இனிப்புள்ள பழங்களை தேர்வு செய்யலாம். வேக வைத்தல், ஆவியில் வேக வைத்தல் போன்ற உணவு தயாரிப்பு முறைகளை பயன்படுத்துவது நல்லது. எண்ணெயில் பொரிப்பதை தவிர்க்க வேண்டும். வீட்டிலேயே உணவு தயாரிப்பது வெளியில் சாப்பிடுவதை விட செலவு குறைவு. தினமும் குறிப்பிட்ட நேரத்தில் உணவு உட்கொள்வது மிக முக்கியம். காலை உணவை தவிர்க்கக்கூடாது. இரண்டு முதல் மூன்று மணி நேர இடைவெளியில் சிறு உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. இது அதிகப்படியான பசியை தவிர்க்க உதவும். தினமும் போதுமான அளவு தண்ணீர் அருந்துவது அவசியம். இது உடலில் நச்சுக்களை வெளியேற்ற உதவுவதோடு பசியையும் கட்டுப்படுத்த உதவும். தினசரி நடைப்பயிற்சி போன்ற எளிய உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது நல்லது. உடற்பயிற்சி இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவும். சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டிற்கு விலை உயர்ந்த உணவுகள் அவசியமில்லை. முறையான திட்டமிடுதல், பருவகால உணவுகளின் தேர்வு, வீட்டில் தயாரித்த உணவு ஆகியவற்றின் மூலம் குறைந்த செலவில் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடியும். முக்கியமாக மருத்துவரின் ஆலோசனையுடன் இந்த உணவு முறைகளை பின்பற்றுவது அவசியம்.